ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தேவி பாலா அவர்களோட தப்பித்து ஓடு கதை தான் இப்போ படிக்க போகிறோம். வாங்க நம்ம படிக்கலாம். பனிரெண்டாம் வகுப்புக்கான முடிவுகள் வந்துவிட்டன. புனிதா பாஸாகிவிட்டாள். நெட்டில் முடிவுகளை பார்த்து விட்டாள். அம்மா ராகினி அவளை பொறியியல் கல்லூரியில் சேர்க்க விண்ணப்பங்களை வாங்கி தயாராக வைத்திருந்தாள். ராகினி ஆஃபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். நீ மார்க் மற்ற விஷயங்களை வாங்கிட்டு வந்துடு புனிதா. இன்னைக்கு லீவு போட்டுட்டு நீயும் வாயம்மா. எதுக்கு உன் மார்க்கை நீ வாங்க, நான் எதுக்கு? உன்னை காலேஜில் சேர்க்க ஒரு நாள் லீவு போடணும். சான்ஸே இல்லை, நீ போயிட்டு வா. ராகினி புறப்பட்டு போய்விட்டாள். ராகினி ரொம்பவும் கண்டிப்பான பெண்மணி. எதிலும் ஒரு ஒழுங்கு வேண்டும். கொஞ்சம் பிசகி நடந்தால் கூட யாராயிருந்தாலும் மன்னிக்க மாட்டாள். புனிதாவை படு கண்டிப்பாக வளர்க்கிறாள் ராகினி. பள்ளி பிள்ளைகள் அத்தனை பேரையும் அத்தனை பேரும் வெளியே வந்து செல்போன் உபயோகிக்கும் காலம் இது. புனிதா எத்தனையோ கெஞ்சி கேட்டு அழுது அடம்பிடித்து எதுவும் நடக்கவில்லை. பள்ளிக்கூடம் மூன்றரை மணிக்கு விட்டால் நாலுக்கு புனிதா வீட்டில் இருந்தாக வேண்டும். வீட்டில் லேண்ட்லைன் அரை மணிக்கு ஒரு முறை ஒலிக்கும். புனிதா வீட்டில் இருக்கிறாளா என்று பரிசோதிக்க. ஃபோனை எடுக்காவிட்டால் ஏழு மணிக்கு ராகினி திரும்பினால் பஞ்சாயத்து ஆரம்பமாகிவிடும். புனிதா பாத்ரூம் போயிருக்கலாம். விளக்கம் சரியாக இல்லாவிட்டால் புனிதாவை பிடித்து காய்ச்சி விடுவாள். இராணுவ முகாமில் கூட இத்தனை கண்டிப்பு இருக்காது. புனிதா பதினான்கு வயதில்தான் பருவமடைந்தாள். அவளுடன் படிக்கும் அக்கம் பக்கம் பெண்கள் பெண் குழந்தைகள் அதிகபட்சம் பதினோரு வயது தாண்டவில்லை. ராகினி பதட்டமாகிவிட்டாள். உடனே ஒரு கைனகாலஜி டாக்டரிடம் அழைத்து போனாள். புனிதாவை உள்ளே அழைத்து போய் அந்த டாக்டர் பரிசோதிக்க கூசி குறுகி போன குழந்தை அழுதது. டாக்டர் வெளியே வந்து, விடுங்க, அவ கூச்சப்படுறா, அதெல்லாம் உடல் வாகு, குடும்ப வாகு, அவளுக்கு ஸ்ட்ரெஸ் தராதிங்க, விட்டு பிடிங்க. ராகினி கேட்கவில்லை. அடுத்த மூன்று வருஷங்கள் மகளை பாடாய்படுத்தி ரகசியமாக இருக்க வேண்டிய ஒரு சங்கதி உறவுகள் மத்தியில் கசிந்து அம்பலமாகி ஊரே புனிதா வாய்க்கு வயசுக்கு வந்தாளா என கேட்கும் நிலை வந்துவிட்டது. பதினாலு வயதில் பருவமடைவதற்குள் ஏன் பெண்ணாக பிறந்தோம் என்றாகிவிட்டது புனிதாவுக்கு. எதிலும் கண்டிப்பு. அந்த குழந்தை பருவத்துக்கான சகல சலுகைகளையும் மற்ற பெண் குழந்தைகள் அனுபவிக்கும் போது தனக்கு அதில் நூறில் ஒன்று கூட கிடைக்காமல் ஏங்கி போனாள் புனிதா. அதை வாய்விட்டே பலமுறை கேட்டும் விட அதற்கு பெரிய வியாக்கியானமும் நீண்ட விளக்கமும் வரும். விவாதம் பொறி பறக்கும். சில சமயம் பொன் புனிதா பொறுக்க முடியாமல் எதிர்த்தால் அடிவிழும். அப்படி ஒரு மூர்க்கம் ராகினிக்கு. புனிதா அம்மாவை மீற முடியாமல் அடங்கி போனாள். இயல்பாக பயந்த சுவாபம். எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவள் அல்ல, அடங்கி பழக பழகிப்பட்டவள்.
அதே நிலைக்கு வந்துவிட்டாள். அவளுக்கு எந்த சுதந்திரமும் சலுகையும் தரப்படாமல் அவளை கண்டிப்பாக ஒரு அடிமையைப் போல அம்மா வளர்க்கிறாள் என சக பெண்களுக்கு தெரிந்தால் அவள் மேல் பரிதாபம் அனுதாபம் காட்ட அதை விரும்பாத புனிதா படிப்படியாக மற்றவர்களிடமிருந்து விலகி தனிமைக்கு வந்தாள். பிறரிடம் பேசுவதை குறைத்து கொண்டாள். தனிமை அவளுக்கு பிடித்திருந்தது. பள்ளிக்கூட ஆண்டு விழா நடந்தால் புனிதா மட்டும் எதிலும் பங்கெடுத்து கொள்ள மாட்டாள். ஆனால் பார்வையாளராக வருவாள். அதனால் உண்டான தனிமையும் மன உளைச்சலும் அவளை ஒரு சராசரி மாணவியாக்கிவிட்டது. விளைவு, பாடங்களில் மார்க்கு குறையும் போது பெற்றோர் ஆசிரியர் அழைப்புக்கு ராகினி வர வேண்டிய கட்டாயம் வரும். புனிதா சுமாராக படிக்கிறாள் என புகார் வரும். அன்று இரவு புனிதாவுக்கு அர்ச்சனையும் அபிஷேகமும் நடக்கும். காரணம் தான் என்பது ராகினிக்கு உரைக்காது. ஏன் இத்தனை கண்டிப்பு? இத்தனையும் தாண்டி புனிதா இப்படி கண்டிப்பாக வளர்க்கப்பட என்ன காரணம்? புனிதா ஒதுங்கி போனா போக என்ன காரணம்? அவங்க அப்பா கூட இல்லைடி, அதனால தான் புனிதா யார்கிட்டையும் ஒட்டுறதில்லை. இது சக மாணவிகள் பேசும் பேச்சு. அதே பெரியவர்கள் விமர்சனம் வேறு. புனிதா அப்பா அவங்க அம்மாவை பிரிஞ்சு வாழறார், அவருக்கு இன்னொரு குடும்பம் இருக்குது. இதில் அவரை குறை கூறியும் ராகினியை விமர்சித்தும் பல வகையான பேச்சுக்கள். புனிதாவுக்கு மூன்று வயதாக இருக்கும்போது பிரிந்து போனவர் அவர். அதற்கு முன்பு தன்னை அப்பா கொஞ்சி கேட்டதையெல்லாம் வாங்கி தந்த ஞாபகம் நிழலாக புனிதாவுக்கு இருக்கிறது. அப்பா அழகானவர், கம்பீரமானவர், ஆண்மை நிறைந்தவர். அதனால்தான் இந்த பிரிவு ஏற்பட்டதோ? கொஞ்சம் விவரம் தெரிந்ததும் புனிதா கேட்டே விட்டாள். அப்பா இப்போ எங்கேம்மா? ஏமா நம்மை விட்டு பிரிஞ்சு போனார்? அந்த மனுஷன் செத்தாச்சு புனிதா. உனக்கு அப்பா அம்மா எல்லாமே நான் தான். யாராவது உன்னை கேட்டா எங்கள் அப்பா செத்துட்டார் அப்படின்னு தைரியமாக சொல்லு. அதுக்கு பிறகு அப்பாவை பற்றி யாரும் கேட்க மாட்டாங்க. மனைவி மகளுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செஞ்ச ஆள் உயிரோடு இருந்தாலும் நம்மை பொறுத்த வரைக்கும் அவர் செத்தவர் தான். அதனால் அப்பா பிரிந்து போன அவமானம் ஒரு புறம், மற்றவர்கள் சொல்லி அவருக்கு இன்னொரு குடும்பம் இருப்பதாக வந்த தகவலின் காரணமாக உண்டான வெறுப்பும் வலியும் தான் ஒரு பேசு பொருளாகிவிட்டோமே என்ற அவமானம். அதே வயசு பெண்கள் தன் அப்பாவுடன் பைக்கில் காரில் முகமெல்லாம் சிரிப்பாக நடமாடும்போது எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் வாய்க்கவில்லை என்ற ஆற்றாமை. சகலமும் தாண்டி இத்தனை மன உளைச்சலுடன் வாழும் ஒரு மகளை தான் அரவணைத்து அவளிடம் அன்பை பொழியாத அம்மா, அவளை இராணுவ முகாமை விட கண்டிப்பாக நடத்துவது எல்லாம் சேர்ந்து புனிதாவை ஒரு மாதிரி ஜடமாக்கிவிட்டது. உயிர்ப்புடன் வாழ வேண்டிய பதினேழு வயது பருவத்தில் புனிதா மனச்சளவில் வாடி வதங்கி போனது ராகினிக்கு புரியவில்லையா?
அல்லது தன் ஆத்திரம் இதைவிட பெரிது என மகளை பொருட்படுத்தவில்லையா? புனிதா பள்ளிக்கூடத்துக்கு வந்துவிட்டாள். அவள் பள்ளியில் ஸ்வேதா என்ற மாணவி மாநிலத்தின் முதல் ஐந்து இடங்களுக்குள் வந்துவிட்டாள். அது ஏற்கனவே வெளியாகி பள்ளி வளாகத்தில் ஊடகம் அவளை மொய்த்து கொள்ள காமிரா வெளிச்சம் போட்டு மேல் பாய அவளது அப்பா, அம்மா, பள்ளி முதல்வர், அவர்களது வகுப்பு ஆசிரியர்கள் என சகல பேரும் மொய்க்க அவளை பேட்டியெடுத்தார்கள். என் இந்த வெற்றிக்கு காரணம் என் அப்பா அம்மா தான். உங்களை குறிப்பிட்ட குரூப் எடுக்கணும்னு அவங்களே வழிகாட்டி உங்கள் படிப்புக்கு பாதையை அமைச்சு தந்தாங்களா? இல்லவே இல்லை. என்ன என் படிப்பை நான் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் என்றெல்லாம் எந்த கட்டுப்பாடும் எனக்கு இல்லை. பள்ளி நேரம் தவிர நான் அப்பா வாங்கி தந்த ஐஃபோனை உபயோகப்படுத்துவேன். சினிமா, மால், ஓட்டல்னு என்னை கூட்டிகிட்டு போவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு நான் போக எந்த தடையும் இருக்காது. வீட்டில் ஓடிடியில் படம் பார்ப்பேன். என்னை மாதிரி சுதந்திரமான ஒரு பொண்ணு இருப்பாளான்னு எனக்கே தெரியல. என் மேலே அசாத்திய நம்பிக்கை வச்சவங்க என் பெற்றோர். அதுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்? இதுதான் கடுமையாக உழைச்சேன், ஜெயிச்சேன். அவங்களை மீடியா முன்னால் கம்பீரமாக நிற்க வச்சது தான் நான் அவங்களுக்கு செலுத்துகிற நன்றி கடன். அப்பாவை கண்டால் பயம், அம்மாவை கண்டால் பயம் என்றெல்லாம் சொல்கிறதுல பலன் இருக்கும்னு நான் நினைக்கல. பயத்தை விட பாசத்துக்கு பவர் அதிகம். மேற்கொண்டு அவள் என்ன படிக்கப் போகிறாள் போன்ற கேள்விகளுடன் பேட்டி தொடர புனிதா விலகி வெளியே வந்தாள். அவளது மதிப்பெண்களை வாங்க வந்தாள். எழுபத்தி ரெண்டு சக சதவிகிதம். கணிதம் காலை வாரி மொத்த மதிப்பெண்களையும் கணிசமாக இறக்கியிருந்தது. வெளியே வந்தாள். அவளது கணித ஆசிரியர் அருகில் வந்தார். புனிதா தலைக்குனிய, இதுக்கு போய் ஏன் ஃபீல் பண்ணுற? சார், என்ஜினியரிங் என்ஜினியரிங் காலேஜில் என்னை சேர்க்கணுன்னு அம்மா அப்ளிகேஷன் கூட வாங்கி வச்சாச்சு. அதுக்கு மேக்ஸில் நிச்சயமாக நல்ல மார்க் வேணும். அம்மா வாங்கின காலேஜில் தொண்ணூறு பர்சன்ட் கேட்குறாங்க. ஆர்ட்ஸ் காலேஜ் கூட இந்த மார்க்கே மதிக்க மாட்டாங்க. அப்படியெல்லாம் நினைக்காத புனிதா, உனக்கும் பிரம் பிரதாம் பிரமாதமான எதிர்காலம் உண்டு, தைரியமாக இரு. புனிதா வெளியே வந்தாள். இன்று வீட்டில் புயல் வீசப்போவது உறுதி. சரி, தினமும் தான் அது வீசுது, இன்னைக்கு புதுசாக என்ன நடந்துட போகுது, பார்த்துக்கலாம். ஒரு மெத்தனமும் விரக்தியும் வந்துவிட்டது புனிதாவுக்கு. தன் தொடர்பான மதிப்பெண்கள் ஆவணங்கள் பெற்றுக்கொண்டாள் புனிதா. அங்கே உயர்ந்த மதிப்பெண்களை சுற்றி ஊடகமும் மற்றவர்களும் சூழ்ந்திருக்க புனிதா ஒரு அனாதை போல் வெளியே வந்தாள். அவளை யாரும் கண்டுகொள்ளவே இல்லை, கண்டுகொள்ளவும் மாட்டார்கள். இங்கே வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டும்தான் மரியாதை. இங்கே வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டும்தான் மரியாதை. ஒரு மனிதனுக்கு இங்கு மதிப்பில்லை. வெற்றியின் அளவுகோலை வைத்துத்தான் எந்த வெற்றியும் இங்கே நிரந்தரமும் இல்லை, தோல்வியும் எப்பொழுதும் தொடரப்போவதும் இல்லை.
போன எந்த சக்கரமும் மேலே போன எந்த சக்கரமும் சுழலும் போது கீழே வந்து தான் தீர வேண்டும். அதுதான் வாழ்க்கை. புனிதா வீடு திரும்பி விட்டாள். வந்து பத்தாவது நிமிஷம் ஃபோன் ஒலித்தது. அம்மா ராகினி தான். சாதாரணமாக புனிதா நடுங்குவாள். அம்மாவுக்கு என்ன பதில் சொல்வது என்று தடுமாறி நிற்பாள். இப்பொழுது கவலைப்படவே இல்லை. என்ன டோட்டல் புனிதா? எழுபத்தி ரெண்டு பர்சன்ட்மா. என்னது எழுபத்தி ரெண்டு சதவீதமா? கொஞ்சம் கூட குரலில் வருத்தம் இல்லை, என்னவோ சாதிச்சுட்டு வந்த மாதிரி கம்பீரமாக பேசுகிற, உனக்கு வெக்கமா இல்லை? புனிதா பேசவில்லை. இதைவிட மோசமான ஏச்சு பேச்சுக்களை கேட்டவள் தான் புனிதா. அதனால் இது அவளை பெரிதாக பாதிக்கவில்லை. வீட்டுக்கு அம்மா வந்த பிறகு அடி கூட விழ வாய்ப்புண்டு. அதனால் மௌனமாகி விட்டாள். அம்மா மூட் அவுட் ஆகி லீவு போட்டு வருவாள் என்பது தெரியும். புனிதா போய் படுத்து விட்டாள். டிவி பார்ப்பதில்லை, செல்போன் கிடையாது. இருந்தாலும் அதை ஆப்ரேட் ஆப்ரேட் பண்ண தெரியாது. வேறு எந்த பொழுதுபோக்கும் தன்னை அனுமதிப்பதில்லை. விரும்பிய சாப்பாட்டை சாப்பிட முடியாது. எண்ணெய், சர்க்கரை, கிழங்கு வகைகள் என கட்டுப்பாடு. இளைஞர்கள் விரும்பும் பீஸா போன்ற உணவு ஜங்க் ஃபுட் என கட்டுப்பாடு. ஐஸ்கிரீம் என்றால் உனக்கு குளிர்ந்த பொருள் சாப்பிட்டா வீசிங் வரும், வேண்டாம். மன உளைச்சலும் எல்லா நோய்களும் கொண்டு வரும். இதை யார் சொல்வது? யாரிடம் போய் சொல்வது? விட்டு விட்டு போன அப்பாவை விட கூடவே இருக்கும் அம்மா மேல் வெறுப்பும் கசப்பும் அதிகமானது. சொல்ல வழியில்லை. ஒரு மணி நேரத்தில் ராகினி வந்து விட்டாள். இந்த மார்க்கை வச்சுக்கிட்டு எந்த காலேஜில் நான் இடம் கேட்பேன்? என் முகத்தில் காரி துப்ப மாட்டாங்க. புனிதா பேசவில்லை. நான் எம்காம் படித்து ஐசிடபிள்யூ முடித்து இன்னைக்கு ஃபாரின் பேங்க்கில் என் சம்பளம் ரெண்டு லட்சம், பெரிய போஸ்ட்டில் உட்காந்துருக்கேன். புருஷன் துரோகம் பண்ணிட்டான்னு நான் கண்ணீர் விட்டு கதறி மூளையில் முடங்கலை. ஒரு பொண்ணுக்கு பெத்தவங்க, உடன்பிறப்பு, புருஷன் யாருமே சாஸ்வதமில்லை. அவள் படிப்பு தான், அதுதான் முதல்ல கவசம். அது இருந்தால் எந்த சபையிலும் அவள் கௌரவமாக நிற்கலாம். என் படிப்பு தான் எனக்கு இந்த வேலையை வாங்கி தந்தது, சம்பாதிக்க வச்சது. என் காலில் இன்னைக்கு நீ நிற்க வச்சிருக்கு. உன்னையும் உன் காலில் நிற்க வைக்க நான் துடிக்கிறேன். எத்தனை காலம் உன்னை நான் தாங்கி பிடிப்பேன்? இத்தனை மோசமாக மார்க் வாங்கிட்டு வந்து நிற்கிறியே, பதில் சொல்லுடி. பலவீனமான பாடங்களுக்கு டியூஷன் வேற வச்சேன், அப்படியே நீ தேரலையே. புனிதாவின் மௌனம் தொடர்ந்தது. ஊமை கொட்ட நாட்டம் நிற்கிற. உன் ஸ்கூலில் அந்த ஸ்வேதா ஸ்டேட் ரேங்க் வந்திருக்கா. மீடியாவில் அவள் இன்டர்வியூ போயிட்டுருக்கு, பாத்தியா? நீ படிக்கிற அதே பாடங்களை அதே ஸ்கூலில் அதை டீச்சர்கிட்ட தானே அவளும் படித்தா. எப்படிடி அவளால் மட்டும் சாதிக்க முடிஞ்சது சொல்லுடி. சொல்லட்டுமா? முதன் முறையாக புனிதா குரல் ஓங்கியது. என்னடி? அவளுக்கு அப்பா இருக்கார். சட்டேர் என்று ம பின்மண்டையை தாக்க ராகினி ஆவேசமாக திரும்பினாள். நான் உனக்கு என்னடி குறை வச்சேன்? அப்பா இடத்துலேருந்து எல்லாத்தையும் நான் செய்யலையா? இடத்தை நிரப்புறதுனா என்ன? ஃபீஸ் கட்டுறது, துணி வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு தர்றது, எது? என்னடி கேவலமாக மார்க் வாங்கிட்டு வந்து வாயாடுறே, மூஞ்சி முகர பேத்து போயிடுவேன், பேத்துருவேன்.
அதை நீ செய். அதுக்கு முன்னால் ஸ்வேதா இன்டர்வியூ கேளு. அவள் வெற்றிக்கு காரணமே அவளை எதுக்கும் பெத்தவங்க கட்டுப்படுத்தாமல் சுதந்திரமாக விட்டது தான் அவள் சொல்கிறா. அதை முழுசாக கேட்டுட்டு என் மூஞ்சி முகரையை நீ பேக்கலாம். முதல்ல அதை கேளு. அதெல்லாம் கேட்க மாட்டியே. உனக்கு உன் ஈகோ பெருசு. உன்னை யாரும் குறை சொல்லக்கூடாது. எல்லா பழியும் என் மேலே தூக்கி போடு. இதுவரை பேசாத அளவுக்கு புனிதா பேசிவிட்டாள். ராகினி ஆவேசமாக டிவியை போட்டாள். யூடியூப் சேனலில் ஸ்வேதா பேசி கொண்டிருந்தாள். சுதந்திரம்தான் காரணம் என்றாள். இனி அவள் படிக்கப் போகும் படிப்பை கூட தேர்ந்தெடுக்கும் உரிமையையும் அவளுக்கு பெற்றோர் வழங்கிவிட்டதாக சொன்னாள். ஜெயித்தவளுக்கு அத்தனை பேரும் ஜால்ரா போட்டார்கள். குழந்தைகளை பெற்றோர் சுதந்திரமாக விட வேண்டும் என புதிய விதியை எழுதினார்கள். அவளுக்கு அரசு மற்றும் தனியாரின் பரிசுகள் குவிந்தன. அவளை வைத்து ஒரு கூட்டம் விளம்பரம் தேடத் தொடங்கியது. புனிதா ஒரு ஓரமாக உட்கார்ந்தாள். அவளால் எப்படி சாதிக்க முடிஞ்சது சொல்லிடி. அவளுக்கு அப்பா இருக்கார். திரும்ப திரும்ப புனிதா சொன்ன வாக்கியம் ராகினிக்குள் ஈட்டியாக இறங்கியது. ஸ்வேதாவின் சுதந்திர பேட்டி ராகினி அப்படியே உட்கார்ந்து விட்டாள். நான் இவளுக்கு என்ன செய்யவில்லை? ஸ்வேதாவின் பேட்டி போய்கொண்டிருந்தது. எனக்கு ஐஃபோன் உண்டு, சினிமா, மால், ஹோட்டல்னு நான் சுற்றுவேன். என்னை ரெண்டு பேருமே எதுக்கும் கட்டுப்படுத்த மாட்டாங்க. அவங்க என் மேலே வச்ச நம்பிக்கை, எனக்கு தந்த சுதந்திரம்தான் என்னோட வெற்றிக்கு காரணம். அவளுக்கு அப்பா இருக்கார். ஆவேசமாக எழுந்தாள் ராகினி. அவளுக்கு அப்பா இருக்காருன்னு சொன்னே, உனக்கும் இருக்கார். அப்பா உன்னையும் என்னையும் கழட்டி விட்டுட்டு இதே சென்னையில் வேற ஒரு குடும்பம் வச்சிருக்கார் உன் அப்பா. அது உனக்கு மரியாதையா? இன்னொரு குடும்பம் வச்சிருக்கிற ஆள் உன் பக்கத்தில் இருந்தால் மாநிலத்தில் முதல் மாணவியா நீ வந்திருப்பியா? சொல்லிடி. நாளைக்கு உன்னை எங்கே சேர்க்கறது? உன் எதிர்காலம் என்னன்னு நான் எங்கே போய் முட்டிக்குவேன்? எந்த அப்பனும் வரமாட்டான். விட்டுட்டு போன கூர் கெட்டவன் அவன் தனியாக நின்று போராடினவ நான். நீ பெண் குழந்தை, உன்னை நல்லபடியாக ஆளாக்க நெருப்பு ஆற்றுல நீந்தி வந்திருக்கேன்டி தெரியுமா? என்னையும் சேர்த்தில்ல வேக வச்சிருக்கேன் அந்த நெருப்பில். நான் வயசுக்கு வர தாமதமானப்ப என் மானத்தை கடத்தினேன். எனக்கு எந்த சுதந்திரமும் தராமல் கூண்டுக்குள்ளே என்னை வச்ச. இது உன் குணாதிசயம். உன் கைக்குள்ளே என்னை இறுக்கி பிடிச்சு பிடிச்சு என்னை மூச்சு திணற மாதிரி நடவிடமாக ஆக்கிட்டம்மா. அப்பா உன் கையே கடிச்சிட்டு பறந்திருப்பார் நிச்சயமாக. இந்த இராணுவத்தனம் தான் அவரை ஓட வச்சிருக்கு. என்னடி சொல்கிற? அவளை அறைய ராகினி கை ஓங்க அந்த அந்தரத்தில் அந்த கையை பிடித்தாள் புனிதா. இதுவரை நடக்காத ஒன்று. நிறுத்து. வளர்ந்த மகளை கை நீட்டி அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதே. நானும் தோற்று போய்த்தான் துவண்டு வந்து நிற்கிறேன். என் தோல்விக்கு காரணம் விட்டு போன அப்பா அல்ல, என்னை அடிமையாக நடத்துகிற நீ. என் வாழ்க்கை எப்போ அந்தரத்தில் நிற்க காரணம் நீ தான். உனக்கா படிப்புக்கு நான் செலவழித்தது உனக்கு மறந்து போச்சா? நன்றி கெட்டவள் டி நீ என்றாள் அம்மா. படிப்பு படிப்பு படிப்பு, இது தவிர வேற எதுவுமே தெரியாதம்மா உனக்கு. உன்னை மாதிரி புத்திசாலி இல்லைனா நீ படிப்பில் ஜெயிச்சு என்ன லாபம்? வாழ்க்கையில் தோற்று போய்த்தானே நிற்கிற. எனக்காக படிப்புக்கு நீ நீ செலவழித்து காலங்காலமாக முழுக்க முழுக்க குத்தி குத்தி காட்டாத. எனக்கு சோறு போட உனக்கு பிடிக்கலைன்னா ஏதாவது ஒரு ஆஃப்னேஜில் என்னை சேர்த்து விட்டுரு. அங்கேயாவது நான் சுதந்திரமாக இருக்கேன். புனிதா உள்ளே போய்விட பாதி மறித்தாள் ராகினி.
ராகினி சமையல் கூட செய்யவில்லை. புனிதாவுக்கும் பசிக்குமே என்ற எண்ணமும் அறவே இல்லை. ராகினியின் தம்பி குடும்பம் உள்ளூரில்தான் இருந்தது. தம்பி கோபால், அவர் மனைவி இந்திரா, புனிதாவை விட மூன்று வயது இளைய பள்ளியில் படிக்கும் அஸ்வினி. கணவனை பிரியும் சூழ்நிலை ராகினிக்கு வர அவளுடன் சேர்ந்து போராடியது கோபால். அதில் கோபால் சொன்ன சில கருத்துக்கள் ராகினிக்கு பிடிக்கவில்லை. நீயும் புனிதாவும் எங்க கூட வந்துடுங்க. வேண்டாம், நான் சம்பாதிக்கிறேன். யார் த தயவும் எனக்கு தேவையில்லை. இப்படி பேசாதக்கா, பெண் குழந்தை இருக்கா, உனக்கும் மனுஷங்க தேவைப்படும். ஏன் ஆம்பளை துணை இல்லாமல் என்னால் வாழ முடியாதா? அந்த ஆள்கிட்ட நான் விவாகரத்து கேட்டேன், தரலை. பலவந்தமாக வாங்கி அவனை உள்ளே தூக்கி வைக்க என்னால் முடியும். கோர்ட்டுக்கு அலைஞ்சு என் உத்தியோகத்தை தொலைக்க நான் தயாராக இல்லை. என்னை பொறுத்தவரை அவன் செத்தாச்சு, தாலியை கூட நான் கழட்டியாச்சு. செத்தவங்கிட்ட எதுக்கு விவாகரத்து? உன் கூட நான் எதுக்கு வரணும்? வீட்டுக்கு வந்து போயிற்று, நான் தடுக்க மாட்டேன். கோபாலுக்கு அக்காவிடம் பல சங்கதிகள் பிடிக்கவில்லை. ஆனால் புனிதா மேல் பாசம். அவளும் மாமா அத்தை என ஒட்டி கொண்டு விட்டதால் அவனுக்கு விட மனசில்லை. மாமாவுக்கு ஃபோன் பண்ணி தன் மார்க்கை சொல்லிவிட்டாள். நடந்த கலைபாரத்தையும் சொன்னாள். என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நானும் பேசிட்டேன் இன்னைக்கு. சரி விடு, நான் வரேன் அங்கே. சமைத்து எடுத்துக்கொண்டு கோபாலும் இந்திராவும் வந்தார்கள். மணி மதியம் இரண்டரை. நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடாமல் இருப்பீங்கன்னு தெரியும், அதான் சமைச்சு கொண்டு வந்திருக்கோம். கை கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க. எனக்கு வேண்டாம் கோபால், நான் ரொம்ப உடஞ்சி போயிருக்கேன். எழுபத்தி ரெண்டு சதவிகிதம் மார்க்கு, எங்கேயும் இடம் கிடைக்காது. இதில் என்னை எதிர்த்து வீட்டில் சுதந்திர கொடி ஏத்துறா. அக்கா முதல்ல சாப்பிடு வா. இந்திரா நீ அக்காவை கவனி. புனிதா நீ வாமா. பலவந்தமாக இருவரையும் கோபால் சாப்பிட வைத்தார். அக்கா புனிதா ஃபெயில் ஆகலக்கா, இதுக்கு அதுவே தேவலை. அப்படி சொல்லாத, வாய் பேசாத பொண்ணு புனிதா. அவ நீ சொல்கிறத கேட்டு கட்டுப்பாடாக தான் நடக்கிறா. இன்னைக்கு அவளுக்கு ஒரு பாதிச்சிருக்கு, அதை நீனும் பெருசுப்படுத்தி பேசாதக்கா. ஏதோ ஒன்று ஒரு பாதிப்பு. அவ என்ன குற்றம் சாட்டியிருந்தா கூட நான் பொறுத்திருப்பேன். ஆனால் அப்பா இல்லாத காரணமாகத்தான் இந்த தோல்விங்கிற மாதிரி பேச்சு வருது. மடியில் வச்சு வளர்த்த அம்மாவை விட விட்டு விட்டு ஓடின அந்த துரோகி உசத்தியா? இத்தனை நாள் நான் பட்ட பாடு அத்தனை வீணா போச்சு கோபால். ஏன் புனிதா அப்படி சொன்ன நீ? பாசம்னா என்னான்னு எனக்கு இந்த வீட்டில் தெரியல மாமா. அது கிடைக்கவும் இல்லை. நாலு மணிக்கு நான் வீடு திரும்பியாச்சுன்னா துப்பறிய வேலை தான் நடக்குது. என் மேலே கடுகளவு கூட நம்பிக்கை இல்லை. நான் இருக்கிறது என் வீடா இல்லை ஜெயிலா மாமா?
கோபாலுக்கு சுருக்கென்று ஏறியது. இதே கேள்வி கம்பீரமான கனமான ஆண் குரலில் காதுக்குள் ஒலித்தது. பதிமூன்று வருஷங்களுக்கு முன்னால் இதே கேள்வி. நான் இருக்கிறது என் வீடா இல்லை ஜெயிலா? சொல்லு கோபால். எதிரே இருந்த புனிதா மறைந்து அத்தான் ரமணி நின்றார். என்னடா பேசுகிறா இவ? நான் இவளை ஜெயிலில் அடைச்சி வச்சிருக்கேன். நான் என் புருஷனை கைதியாக வச்சிருக்கேனா? இது என்ன குற்றச்சாட்டு கோபால்? கோபால் கண்களுக்கு புனிதாவும் அவள் அப்பா ரமணியும் மாறி மாறி தெரிய பதிமூன்று வருஷங்களுக்கு பிறகு சரித்திரம் திரும்புகிறதா? இனி புனிதா கட்டுப்படுவாள் என்று தோன்றவில்லை. அடுத்த புயல் எப்படி வீசப்போகிறது என்று தெரியவில்லை. கோபாலும் இந்திராவும் புறப்பட்டார்கள். மறுநாள் ராகினி ஒரு மாதிரி நொந்து போய் எழுந்தாள். பெரிய பதவியில் இருந்த காரணமாக நிறைய நட்புகள் எல்லா வட்டத்திலும் இருந்தன. அதனால் ஃபோன் மூலம் புனிதாவின் மதிப்பெண்கள் சொல்லி ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா என்று பலரிடம் கேட்டாள். கேபிட்டேஷன் ஏதாவது கேட்டால் கூட கொடுத்துடலாம். அவளுக்கு சமமான அதிகாரி தினகர் பதினைந்து வருஷங்களாக அவளுடன் வேலை பார்ப்பவர். அவளது வாழ்க்கையில் நடந்த எல்லாமே தெரியும். அதனால் வெளியில் சந்தித்தார்கள். ராகினியும் புலம்பி கொட்டிவிட்டாள். ராகினி, நான் சொல்கிறேன்னு கோவப்படாத. முதல்ல புனிதாவுக்கு எந்த படிப்பில் ஆர்வம்னு கேளு. இனிமேலாவது நீ எதையும் அவ மேலே திணிக்காத. என்ன பேசுகிற தினகர்? ஒரு ப்ளஸ் டூவில் உருப்படியாக மார்க் வாங்க முடியல. அவளுக்குன்னு சாய்ஸ் இருக்கா என்ன? ஏன் இருக்காது? நீ கேட்டால் தானே தெரியும். அவளுக்கும் சமைக்க தெரியுமா? கற்றுக் கொடுத்துருக்கேன், ஓரளவு செய்வா. ஏன் கேட்குற? வீட்டில் சமைச்சிக்கிட்டு பேசாமல் இருக்கட்டும்னு சொல்கிறியா? அப்படி சொல்லாதே. கேட்ரிங் டெக்னாலஜி மாதிரி முயற்சி பண்ணினா விளையாடுறியா தினகர்? தினகர், அந்த படிப்புக்கு சீட் வாங்க நிறைய மார்க் வேணும், புத்தியும் வேணும். இவளை மாதிரி தத்திகளை யார் சேர்த்துப்பாங்க? தப்பு ராகினி, நீ அவளை குறைச்சே மதிப்பிட்டு பழகிட்ட. இது நல்லதில்லை. சரி, நானும் விசாரிக்கிறேன். அதே நேரம் வீட்டில் லேண்ட்லைன் அழைத்தது. புனிதா எடுத்தாள். புனிதாங்கிறது நான் தான். நீங்கள் யார் பேசுகிறது? நாங்கள் குறைவாக மார்க் வாங்கின மாணவ மாணவிகளை அழைச்சி பேசி அவங்க விருப்பம் என்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அவங்களை தயார் பண்ணுறோம். நீ நான் சொல்கிற இடத்துக்கு வர முடியுமாமா? எங்கே வரணும்? மயிலாப்பூர் பாபா கோயில் வாசலில் நான் வெயிட் பண்ணுறேன், வரீங்களாமா? அழைத்தது ஒரு பெண் குரல். கனிவாக இருந்தது. உடனே தன்னை தயார் செய்து கொண்டு புறப்பட்டாள். கையில் பணமில்லை. அம்மாவுக்கு அதை தரும் பழக்கமும் இல்லை. இங்கிருந்து ஐந்து கிலோமீட்டரில் பாபா கோயில். நடந்து விடலாம் என முடிவெடுத்து வாசலுக்கு வந்து கதவை பூட்டினாள். வாசலில் இறங்க ஒரு கார் நின்றது. ஒரு பெண்மணி இறங்கி வந்தாள். புனிதா தானே? ஆமாங்க, நீங்கள்? இந்த நாவலின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் படிப்போம். Thank you. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Tata, bye bye.